செப்டம்பர் ஐந்தாம் தேதி இந்தியாவில் ஆசிரியர் தினம் விழாவை முன்னிட்டு வழங்கிடும் கவிதையின் தலைப்பு ஆசானை போற்றுவோம். கவிதையை வழங்க வருகின்றார் மருத்துவ கவிஞர் ஆசா கந்தன், திருவொற்றியூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
ஆசானை போற்றுவோம் என்ற விருப்ப தலைப்பில் கவிதை களம் நிகழ்ச்சியில் ஜெர்மனி தமிழருவி வானொலி இயக்குனர் பெருமக்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் சென்னை திருவொற்றியூரில் இருந்து மருத்துவ பாவலர் ஆசா கந்தன் வழங்கும் கவி வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் கந்தன்.
வணக்கம் அம்மையே.
வணக்கம் வணக்கம் கந்தன் ஐயா.
இன்றைய கவிதை தலைப்பு ஆசானை போற்றுவோம். உலகத்தில் யாவருமே மதிக்கும் பெரியோன், உண்மையிலே கண்காணும் இறைவன் ஆசான். பலப்பலவாய் கற்பித்தே சிகரம் எட்ட பற்றுடனே வழிகாட்டும் தலைவர் இவரே. வாழ்வினிலே அறிவு தரும் வல்லார் யாரும் வணக்கம் கொள் ஆசிரியர் என்றே போற்று. தாழ்வு நீங்க வழிகாட்டும் மாந்தர் தம்மை சால்புடனே எஞ்ஞான்றும் தொழுதல் கடனே. நல்லனவாம் பழக்கங்கள் நாளும் கூட்டி நயந்திட்டும் பெயர்த்திட்டும் ஒழுக்கம் நாட்டி அல்லனவாம் குணமெல்லாம் எட்டி விலக ஆன்றோரின் வாழ்வியலில் நாமும் செல்ல இல்வாழ்வும் பரவாழ்வும் இயல்பாய் காட்டி இன்பம் அறம் செல்வங்கள் சேரும் வகைத்தே வெல்வோமாய் முன்னேற்றம் அன்னை தந்தை மேலாம் அறிஞர் யாரும் ஆசிரியரே. வித்தகராம் ஆசிரியர் பெயரும் விளங்க விஞ்சிட்ட மாணாக்கர் ஆதல் பேரே. எத்தனை சீர் பாராட்டு கொண்ட போதும் எல்லாமும் அவரிட்ட கொடையே அன்றோ. எல்லோரும் கரையேற உதவும் தோணி, எல்லோரும் மேலேறத் தாங்கும் ஏணி.
எல்லார்க்கும் இருப்பார்க்கும் ஒன்றே நீதி. இயல்பினராம் ஆசிரியர் என்றும் வாழி என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாய்ப்பு வழங்கிய தமிழருவி வானொலிக்கும் வழிகாட்டிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் ஐயா பாரதி சுடர் தமிழ் பணிச்செம்மல் நீலகண்ட தமிழருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். ஆ ச கந்தன், திருவொற்றியூர், சென்னை.
ஆசானை போற்றுவோம் என்ற தலைப்பிலே ஆசிரியர்களின் பெருமையை அருமையாக தந்திருந்தார் கந்தனையா. ஏணிவிடு ஏற்றிவிடும் ஏணிகளாக இருப்பவர்கள் ஆசிரியர்கள். எல்லா குழந்தைகளையும் சமமாக மதிப்பவர், சமநீதியை கொடுப்பவர் என்றும் தான் ஊக்குவிக்கும் ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் என்று குறிப்பிட்டு அந்த கவிதையை தந்திருந்தார் கந்தனையா. நன்றி ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.